இன்றைக்கி anmeega thagaval நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது தாராபலன் சந்திரபலன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே இந்த பலன்கள் பார்க்கறது ரொம்ப நல்லது. தாராபலன் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமானது. மொத்தம் எத்தனை தாரை இருக்குது அப்படின்னா 9 தாரைகளை நம்ம பிரதானமாக பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தாரைகளாக இப்போ பார்ப்போமா? அதாவது தாரா பலன்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தாரைகள் பெயர்களும் அதனுடைய பலாபலன்களும் நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ம தாரைன்னு பேர். இந்த ஜென்ம தாரை வரும்போது மன குழப்பமும் பதட்டமும் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். மனக்குழப்பமும் பதட்டமும் அந்த தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு சம்பத்து தாரைன்னு போயிட்டு, இந்த சம்பத்து தாரைன்னா இரண்டாம் தாரை, அதாவது பொருளாதார வரவுகள் உண்டு, காரிய சித்திற்கு சுபகாரியம் தொடர்பான செயல்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். மூணாவது தாரை பார்த்துட்டிங்கன்னா விபத்து தாரைன்னு பேர். இந்த மூணாவது தாரை விபத்து தாரைன்னு பேர். கோபத்தில் காரிய இழப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், வாய்ப்புகள்லாம் தவறுதல் நடக்கிறதா இருக்கும் போன்றவெல்லாம் உண்டாகக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சில காரியங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் தடங்களாக இருக்குது பார்த்தீங்களா, சில பிஸ்னஸ் பண்ணதப்போ நீங்கள் அந்த தாரையை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பித்த நாட்கள் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஆரம்பித்த நாட்களை வச்சு என்ன தாரையில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க. மூன்றாவது தாரை வந்தது அப்படின்னா, விபத்து தாரை வந்ததுன்னா நீங்கள் ஆக்சிடென்டெல்லாம் அந்த பிஸ்னஸில் போய் மாட்டியிருப்பீர்கள். சில பேருக்கு வந்து அந்த தாரைகள்லாம் அப்படி ஏற்படும். அதனால தான் சுப காரியங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி சேமத்தாரைன்னு பேர். நாலாவது தாரை வந்து சேமத்தாரைன்னு பேர். ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உண்டு. இதுதான் தாரைகளை பார்த்து வந்து அந்த நாளை வந்து செலக்ட் பண்ணுவோம். இன்றைக்கி இது பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரத்யக்கு தாரைன்னு பேர். இது வந்து சிக்கல்கள், கவனம் சிதறது. சில பேர் இந்த கவனம் சிதறது பார்த்திங்களா, அதெல்லாம் வீண் அலைச்சல்கள்லாம் அன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாதக தாரைன்னு பேர். இந்த சாதக தாரை ரொம்ப முக்கியமான தாரை, ஆறாவது தாரை. எண்ணங்கள் ஈடேறுதல். சிலது நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா, அதெல்லாம் எண்ணங்கள் ஈடேறுதல். அது தாரைகளை பார்த்தா தெரியும். முயற்சிகள் பலிதமாகுதல், முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்புறம் செயல்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் ஏற்படுது. நம்ம ஒன்று செய்கிறோம், மற்றவங்க மூலமாக சாதகமான வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா வதைத்தாரை. இந்த வதைத்தாரை ஏழாவது தாரை. இது இந்த உடல் சோர்வுகள் நிறையா பார்க்க முடியும். இந்த வதைத்தாரை வந்து உடல் சோர்வுகள்லாம் நிறையா இருக்குது. மனதில் இனம் புரியாத கவலைகள் சில பேருக்கு அப்படி பர்ன்னு பதட்டமாக இருக்கும். ஒரு நிமிஷம் உங்களுடைய நட்சத்திரம் இந்த தேதியை பார்த்தா அந்த தாரைகள் தெரிஞ்சிடும். பணிகளில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கி என்னமோ தெரியலைங்க, நாளைக்கு இன்றைக்கி பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. இதை வச்சே பலாபலன்கள்லாம் நிறைய பேருக்கு சொல்லலாம். அப்போது அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு மாதிரி அலுப்பாக இருக்கிறது, சோம்பலாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வதைத்தாரை இருக்கங்காட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைத்திரதாரைன்னு பேர். இது ரொம்ப விசேஷம். மைத்திரதாரை தான் இருக்கிறதுல ரொம்ப விசேஷம். இது வந்து தெய்வ காரியம் செய்தல், புதிய முயற்சிகள்லாம் செய்கிறது. அடுத்தது பார்த்துட்டுனா புதிய செயல்கள்லாம் செய்யலாம். இந்த மாதிரி நாட்களில் தாரை பார்த்து நீங்கள் செயல்பட்டல்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரம மைத்திரத்தாரை தான் பேர். அது இந்த பரம மைத்திரத்தாரை இன்னும் ரொம்ப சிறப்பு. அனைத்து சுபகாரியங்களுக்கும் உகந்தது, அனைத்து சுபகாரியங்களுக்கும் உகந்தது. அது மாதிரி பரமதாரை. இது வந்து அந்த நாள், அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்தை வைத்து இந்த தாரைகளை வந்து கண்டுபிடிப்பாங்க. அதுதான் தாராபலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 முக்கியம். ஒரு ஜாதகம் கூட வருது, நீங்கள் பொருத்தம் பார்க்குற அன்னைக்கு கூட இந்த தாரையை பார்த்து செயல்படுறது, நல்ல விஷயத்துக்கு தாரையை பார்த்து செயல்படுறது, நல்லதாக கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் தாரை ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி ஆன்மீக தகவல் நம்ம பார்த்தோம். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்மக்கிட்ட ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துட்டுருக்கோம். ஆன்லைன் சம்மந்தமான கிளாஸஸ் சம்மந்தமாக விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க 9790991004 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு டீட்டெயில் தருவாங்க. அதே மாதிரி திருமணம் பதிவு இலவசமாக நடந்துட்டு இருக்குது. 7397394829 ப்ராடக்ட் சம்மந்தமாக கேட்குறதுக்கும் கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.